ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஐபி கேமரா இன்றைக்கி இன்ஸ்டால் பண்ணுறது எப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம டிவி என்விஆர் எடுத்தாச்சு. என்விஆர் ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அதில் LAN port, audio in, out, V G A, ஒரு ஹெச்டிஎம்ஐ, ஒரு யூஎஸ்பி. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுதான் போர்டு. ஸோ இதில் ஒரு ஷார்ட்டாக ஒரு பவர் அடாப்டர் ஒன்று வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டிபி ஹார்ட் டிஸ்க் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஷார்ட்டாக கேபிள் வந்துடும். டூ டிபி ஹார்ட் டிஸ்க் நம்ம போடுறோம். ஏன்னா நம்ம எயிட் சேனல் தான் போட்டிருக்கோம். எயிட் சேனல் என்விஆர் தான் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லாகின் வரும். இந்த மாதிரி லாகினில் உங்களுடைய யூசர் நேம், பாஸ்வேர்டு போட்டுருங்க. பாஸ்வேர்டு போட்டு உங்களுடைய புது ஹார்ட் டிஸ்க்கை வந்து ஃபார்மேட் பண்ணிடுங்க. ஃபார்மேட் பண்ணால் தான் அடுத்து வந்து நீங்கள் ரெக்கார்டிங் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அது வேறு ஃபார்மேட்டில் இருக்கும் ஹார்ட் டிஸ்க்கு. ஸோ அதனால் நீங்கள் டி என்விஆர் ஃபார்மேட்டில் சேஞ்ச் பண்ணுறதுக்கு நீங்கள் ஃபார்மேட் பண்ணணும். ஃபார்மேட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணிவிட்டு, நெட்ஒர்க் கனெக்ட் பண்ணால் நீங்கள் ஆட்டோமேட்டிக் டிஹெச்சிபி எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா, ஸோ உங்களுக்கு வந்து உங்களுடைய கேமரா வந்து ஐபி கேமரா வந்து எனேபிள் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த கேமரா ஆட் பண்ணியிருக்கோன்னு சொல்லிவிட்டு அந்தந்த கேமரா வந்து உங்களுக்கு ஷோ காட்ட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அவுட்டோர் கேமரா வந்து நீங்கள் நெட்ஒர்க்கில் வந்து ஆர்ஜே ஃபார்ட்டி ஃபைவ் மூலியமாக ஜாக் கிரிம்ப் பண்ணிட்டு, ஸோ கேமராவை வந்து ஃபிட் பண்ணிக்கோங்க. ஃபிட் பண்ணிட்டுனா அதுக்கப்புறம் உங்களுடைய எந்த ஏரியா, எந்த ஆங்கிள் செட் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த பொசிஷனுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆங்கிள் செட் பண்ணிக்கோங்க. ஸோ ஆங்கிள் செட் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறம் ஃபர்தராக வந்து எப்படி உங்களுக்கு டைரெக்ஷன் வேணும், ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் டிஸ்பிளே வியூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ பண்ணிவிட்டு கூட நீங்கள் அதுக்கப்புறம் வந்து டைரெக்ஷன் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாம். ஸோ எப்போ வேணால் நம்ம டைரெக்ஷன் வந்து மாற்றிக்கலாம். ஸோ அந்த அந்த ஆப்ஷன் இதில் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிளாரிட்டிக்கு உங்களுக்கு கிடைக்கும் ஐபி கேமராவில். ஸோ இது ஐக்கு ஹிக்விஷனில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஐபி கேமராவில் வந்து four M P, so I P with mic கூட உங்களுக்கு வந்து இந்த கேமரா ரெக்கார்டிங் வர ஆரம்பிச்சிடும். So okay friends, thank you.